அங்கங்கு பராக்கு பார்க்காமல் கண்ணை மூடி கையேந்தி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். கண்களிலிருந்து இரண்டு சொட்டு கண்ணீராவது வந்துவிட, லைட் ஆஃப், நடு ஒரு லைட் இருந்தால் போதும். கண்ணிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீராவது வந்துவிட வேண்டும். துவா கேட்கிற போது மலக்குமார்கள் நம்ம பக்கத்தில் வந்துருவாங்களாம். தங்களுடைய ரக்கைகளை கொண்டு நம்முடைய நெஞ்சை அப்படி தடவி விடுவாங்களாம். யாருடைய நெஞ்சில மலக்குமார்கள் தங்களுடைய ரக்கைகளை கொண்டு தடவி விடுகிறார்களோ அவங்க கண்ணிலிருந்து தண்ணி வந்துடும். யாருடைய உள்ளம் இறுகி போய்விட்டதோ, இந்த பாறை மாதிரி, அந்த பாறையிலிருந்து கூட தண்ணி வருது. பாறையிலிருந்தாலும் ஊற்றெடுத்து தண்ணி இப்படி வருது. ஆனால் பாறையை விட மோசமான கற்களாக நம்முடைய உள்ளம் ஆகிவிட்டது. அப்படி இருக்கக்கூடாது. உள்ளம் கல் மாதிரி ஆயிடுச்சு, இறக்கமே இல்லை. என்ன இருந்தாலும் கண்ணிலிருந்து தண்ணியே வரமாட்டேது. அப்படி இருக்கக்கூடாது. ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அழுகுங்கள், அழுகா முடியாவிட்டால் அழுகிற மாதிரி நடியுங்கள். என்ன சொன்னாங்க? உபுக்கு இல்லம் தபுக்கு தபாக்கு. நீங்கள் அழுகுங்க கையேந்தி, அழுக வரலையா அழுகிற மாதிரி நடிங்கன்னா. நமக்கு அழுக வருதான்னு தெரியல, அழுகிற மாதிரி நடிக்கவா செய்யும். அல்லாஹ் அந்த நடிப்பை ஏற்றுக்குவான். ஒரு பிள்ளை வந்து அம்மாட்ட வந்து என்னதான் ஆக்ஷன் கொடுத்தாலும் அம்மாவுக்கு தெரியும் ஆக்ஷன் தான் இவன் கொடுக்குறான்னு. இருந்தாலும் ஆக்ஷன் என்ன செய்வாங்க, அம்மா ஏற்றுக்குவாங்க. அந்த ஒரு இறக்கம். அப்போ 70 தாயை விட மேலான அல்லாஹ், நம்ம நடித்தாலும் ஆக்ஷன் தான் போடுறேன்னு அல்லாவுக்கு தெரியும். இருந்தாலும் ஆக்ஷனாவது போடுறல்ல அப்படின்னாவது அல்லாஹ் ரசிப்பான், துவாவை ஏற்றுக்கொள்வான். எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி நாம் துவா செய்வோம். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களை ஈண்டெடுத்து ஆளாக்கி எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய உற்றார் உறவினர்கள் சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக ஆக்சிடென்ட் போன்ற மோசமான மரணங்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், உன் மேலான கருணையால் எங்கள் பாவங்களை மன்னித்திட ரஹ்மானே.
யா அல்லாஹ், நீ எங்களுடைய பாவங்களை மன்னிக்காவிட்டால் நபி அவர்கள் வருத்தப்படுவார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் பாவம் செய்யக்கூடாது என்றுதான் நினைக்கிறோம், ஷைத்தானின் சூழ்ச்சியில் சிக்கி பாவத்திலே விழுந்து விடுகிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்துடன் கூடிய நீண்ட ஆயுளை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே ஏதேனும் கடன்கள் இருந்தால் அதை அடைப்பதற்கு வழிவகை செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களுக்கு மத்தியிலே பிரியத்தை அதிகப்படுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்துடன் கூடிய நீண்ட ஆயுளை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தைகளுடைய உள்ளங்களில் என்ன ஹாஜத்துகள் இருக்கிறதோ அந்த ஹாஜத்தை நிறைவேற்றி தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், போதை போன்ற மோசமான பழக்க வழக்கங்களை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய கல்வியிலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள் எந்த நோக்கத்திற்காக இங்கே வந்து விட்டார்களோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக எங்களை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுக்கு துஆ செய்யக்கூடிய சாலிகான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள் எந்த சிரமத்தோடு எங்களை வளர்த்தார்களோ அந்த சிரமத்தை புரிந்து யா அல்லாஹ் அவர்களுக்கு பேரும் புகழும் எடுத்து தரக்கூடிய எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்க சாலிகான பிள்ளையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் மூலமாக எங்கள் பெற்றோர்களுக்கு அவப்பேர் ஏற்படுவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுடைய மனம் நோகுவதற்கு நாங்கள் காரணமாகுவதை விட்டு எங்களுடைய பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், 10th 11th 12th நல்ல மதிப்பெண்ணை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், காலேஜிலே செமஸ்டரிலே நல்ல மதிப்பெண்ணை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மார்க்க கல்வியில ஆர்வத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் ஓதி முடிப்பதற்குள் குரானை மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், குரானின் மீது அன்பை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், குரானின் மீது காதலை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய நாவுகள் எப்போதும் குரான் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் ரஹ்மானே. யா அல்லாஹ், திடீர் மரணங்களை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஆபத்துகள் ஆஃபாத்துகளை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாவை பொருந்திக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசா கியாமத்து வரைக்கும் நடைபெறச் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மிகுந்த சிரமத்திலே பொருளாதார பின்னணி இல்லாமல் வெறும் 1500 ரூபா ஃபீஸிலே உன் மீது தவக்கல் வைத்து இந்த மதரசா நடக்கிறது ரஹ்மானே.
யா அல்லாஹ், இந்த மதரசாவிலே ஏதேனும் குறைகள் இருந்தால் அதை நிறைவேற்றி தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அதை சரி செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நல்ல உணவுகளை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நல்ல ஆசிரியர்களை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நல்ல கல்வியை எங்களுடைய மாணவர்களுக்கு தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பெற்றோர்கள் என்ன எதிர்பார்ப்போடு இங்கு சேர்த்தார்களோ அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறந்த கல்லூரியாக மதரசாவாக எங்களுடைய மதரசாவை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஆபத்துகளை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், முசீபத்துகளை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், தவறான சிந்தனை சிந்திக்கக்கூடிய சிந்தனைகளை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஒவ்வொரு பெற்றோர்களும் கனவு கற்பனையோடு இருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், அந்த கனவு கற்பனையை நிறைவேற்றக்கூடிய மாணவர்களாக எங்களை ஆக்கிட ரஹ்மானே. எங்களுடைய பெற்றோர்களுக்கு கண் குளிர்ச்சியான மாணவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளை மறுமையில் எங்களுடைய பெற்றோர்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளைக்கு எங்களுடைய மறுமையில் எங்களுடைய குடும்பத்தை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், பல மொழிகள் பேசக்கூடிய ஆற்றலை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அரபியிலே சரளமாக பேசக்கூடிய ஆற்றலை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஆங்கிலத்தை சரளமாக பேசக்கூடிய ஆற்றலை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மார்க்க கல்வியிலே குர்ஆன் ஹதீஸை நல்ல விளங்கக்கூடிய ஆற்றலை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், சில மாணவர்கள் மார்க்க கல்வியின் மகத்துவம் புரியாமல் இதை தூக்கி எறிந்து விட்டு உலக கல்வியின் பக்கம் போய்விட்டார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு ரெண்டையும் சிறப்பாக கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் உலகத்திலே ஜெயிப்பதற்கு உலக கல்வியும் மறுமையிலே ஜெயிப்பதற்கு எங்கள் மார்க்க கல்வியும் இரண்டிலேயும் நாங்கள் சிறப்பாக வருவதற்கு அருள் புரிந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மலக்குமாருடைய ரக்கை விட்டு எங்களை நீக்கி விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்களே விரும்பினாலும் இந்த மதரசாவுடைய வட்டத்தை விட்டு செல்வதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எல்லா விதமான பரக்கத்தை செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாவை நடத்தக்கூடிய உஸ்தாதுமார்கள் இரவு பகல் பார்க்காமல் தங்களுடைய தூக்கத்தை எல்லாம் தொலைத்து விட்டு மாணவர்களுக்காக பணி செய்கிறார்கள். யா அல்லாஹ், எங்களுடைய மதரசா உஸ்தாதுமார்களுக்கு பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாவுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ யா அல்லாஹ், அவர்களுக்கு நீ பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாவை நிறுவிய அமீர் அலிஜி அவருடைய கபரை சுவன பூஞ்சொலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளைக்கு அவருடைய வருட ஃபாத்தியா அவருடைய கபரை சுவன பூஞ்சொலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவை நடத்துபவன் நீதான் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து துவாக்களையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால், நல்லடியார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அதாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் கல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.